CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்த தலைப்பு உணர்வுகள். உள்ளத்தின் உணர்வை விளக்க முடியாது, அதை அடுத்தவர்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது. ஏனென்றால் இல்லாத உருவத்தோடு உணர்வுபூர்வமாய் மேன்மையோடு வாழ்கின்றோம். மேன்மையோடு வாழ்கின்றோம் என்றால் அது முற்றிலும் நிஜம். மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒழுக்கம் முக்கியம். உயிரை விட மேலான ஒழுக்கத்தை இழந்து வாழக்கூடாது. வள்ளுவனின் திருக்குறளில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தை பற்றி அந்நெறிகள் நம்மை மேலும் செம்மைப்படுத்தும். 7 பிறவி என்பது எவரும் பார்க்கப் போவதில்லை. வாழும் பிறப்பில் அன்புடனும் பண்புடனும் வாழ்ந்தோம் என்றாலே அது குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் நாம் செய்கின்ற உறவின் கடமைகளும் ஒன்றானது. உறவின் கடமைகளில் ஒன்றானது. கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகாமல், கெட்ட பழக்கமே இல்லை என்றாலும் சொல்லாலும் செயலாலும் உறவுகளை துன்புறுத்துவதும் ஒரு விதத்தில் கெட்ட பழக்கம்தான். பேசும் சொல்லில் அடுத்தவர் மனம் புண்படக்கூடாது. ஏனென்றால் சொல்லால் அடித்த அடிகள் எளிதில் ஆறிவிடாது. அப்படி நாம் சொல்லால் வார்த்தைகளால் துன்புறுத்தி எந்த விதத்தில் சாதிக்கப் போகின்றோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதைவிட பொறுமை, நிதானம், பேச்சில் அடக்கம் என்ற பண்பை கடைபிடித்தோம் என்றால் காலம் முழுதும் மன நிம்மதியுடனும் உறவினர்களிடையே உரிமையை இழக்காமல் உற்ற அன்போடு வாழலாம். அன்பை இழந்து ஒதுங்குவதை விட பேச்சில் பண்பை வளர்த்து பாசத்துடன் வாழலாம் அல்லவா? அதை விட்டு சண்டையிட்டு அதனால் பல காலங்கள் ஒருவரோடு ஒருவர் பார்த்தும் பேசாமல் இருப்பது, பார்க்கும்போதே மீண்டும் அந்த பழைய பிரச்சனைகளை பற்றி பேசுவது என்பது இருக்கும் காலத்தை நாம் இழந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை மறந்து விடுகிறோம். இருப்பதோ சில காலம், அதில் வன்மத்தை வளர்ப்பதேன் பல காலம். பாசத்தால் இணைந்து பின் பணத்தால் பிரிந்தால் நடுவில் இழந்த காலத்தை இனி பெற முடியுமா? அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் நடந்த சந்தோஷம், துக்கம் என நடந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இனி எப்போது காண்போம் அந்த நடந்து முடிந்த நிகழ்வுகளை? அதனால் தவறே ஆனாலும் மன்னியுங்கள், மறந்துவிடுங்கள். நேரில் கேட்டதோடு அதை விட்டு தள்ளுங்கள். அடுத்தவங்க உணர்வையும் மதிக்க தெரிந்து கொண்டு வரும் நாட்களை கடக்க பழக்கிக் கொள்ள வேண்டும். அதிகமாக கோபம் இருக்கும் இடத்தில்தான் நிறைய சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அந்த குறையை மறைக்கவே அந்த தவறை ஏற்றுக்கொள்ளாத மனமே திரும்ப திரும்ப நடந்ததை எண்ணி வளர்த்து கொண்டே போகும் உறவுகளின் பிரிவை. யாருக்காகவும் காலம் காத்திருக்காது.
உறவுகளையும் உணர்வுகளையும் வீசி எறிந்துவிட்ட பின் நீ நல்லவனாக வல்லவனாக மாறி என்ன பயன்? என்ன செய்துவிட்டாய் என வார்த்தைகளால் நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அது காலத்தின் கட்டாயத்தால் உள்ளத்தின் உணர்வால் பிணையப்பட்ட விஷயம். அதை விவரிக்க முடியாது. அதை உணர்வுபூர்வமாக நீங்கள் அனுபவித்தால் மட்டுமே விடை கிடைக்கும். அனுபவித்த பின்னும் வீம்புக்காக கேட்கும் கேள்விக்கு பதில் கண்ணீர் தான் விடையாக வரும். செய்ததை சொல்லிக்காட்ட வேண்டும் என்ற எண்ணம் கேவலமான எண்ணம் துளி கூட கிடையாது. ஆனாலும் என்ன செய்து விட்டாய் என கேட்கும் நபருக்கு அந்த உணர்வை எப்படி விளக்குவது? நீங்க தான் கொஞ்சம் உங்க வாழ்க்கையின் நிகழ்வை பின்னோக்கி பார்த்து நினைக்க வேண்டும். நன்றியை மறப்பவர்கள் உணர்வை தொலைத்தவர்கள் என்றே சொல்லலாம். உள்ளத்தில் நினைவை மறந்தவர்கள் எனவும் சொல்லலாம். சரி விடுங்க, இதை பற்றி பேசினால் நேரம் போதாது, பேசிக்கொண்டே தான் இருக்கலாம். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை. ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒரு கதை தொடரலாம். இனியெல்லாம் சுகமே. நன்றி.